ஹலோ எம்மா, எப்படிம்மா இருக்கா நீ?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்காம்மா?
எனக்கு என்னடி ஏதோ ஓடுது போ. என்னத்த சொல்ல, மருமவனி ஒருத்தி வந்திருக்கா நான் உயிர் எடுக்கிறதுக்கு நீ.
ஏம்மா என்னாச்சுமா?
என்ன திடீ சொல்ல, ஒரு வேலை தெரிய மாட்டேக்கு, எல்லாம் சொல்லி கொடுத்தாலும் அதை கேட்கறதுக்கு முடிய மாட்டேக்கு. ஏது சொன்னாலும் ஏட்டிக்கு புட்டி சொல்லிக்கிட்டு ஒரே சண்டைக்கு வந்துக்கிட்டு கிடக்கா. இவளை ஏன் நான் வந்து உன் அண்ணனுக்கு கட்டினேன்னு இருக்கு எனக்கு.
ஏம்மா அண்ணனும் ஒன்றும் சொல்ல மாட்டானாம்மா? மைனி ஏன் இப்படி பண்ணுதுன்னு அண்ணன் ஒன்றும் கேட்க மாட்டானாம்மா?
ஆமாம், உன் அண்ணன் தானே பொண்டாட்டி முந்தானியே பிடிச்சிட்டு அலைவான், அவன் ஏன் கேட்க போகிறான்?
சரிம்மா, நீ கவலைப்படாதம்மா. நான் இன்னைக்கு ஊருக்கு வரேன். வந்து உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு வரணும் போல இருக்குமா. வாரேம்மா நான் இன்னைக்கு.
இதெல்லாம் நீ சொல்லணுமாடி, உன் வீடு நீ எப்போ வேணாலும் வாட்டி. இங்கே யார் கேட்க போறா உடனே?
இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லாமா, அதுக்குதாம்மா.
சரி சரி வாட்டி, உன் அண்ணனை பார்த்தா சந்தோஷப்படுவான்.
சரிம்மா, நீ ஃபோனை வை, நான் வாரேன்.
எப்பாட, ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம பிள்ளை வரப்போகுது இன்னைக்கு. இந்த இவ வேற எங்கே போனான்னு தெரியலையே. ஏ மாரி மாரி, எங்கட்டி போனாங்க வாட்டி.
இது ஏன் இலவு கிடந்து கத்திட்டு கிடக்கு, என்னன்னு தெரியலையே. என்னத்த சொல்லுங்கத்தே.
ஏட்டி என் மொவ வரானாட்டி.
சரி அத்தை, அதுக்கு நான் என்னத்த செய்யணும்? உங்கள் மொவ வந்தா வர வேண்டியதானே அத்தை.
ஏட்டி எவ்வளோ நாள் கழிச்சு அவ வீட்டுக்கு வரா? சாதாரணமாக வர வேண்டியதானே சொல்கிறா, அவனை எங்க?
அவியலை ஏத்த கூப்பிடுறிய? அவிய தூங்கிட்டு இருப்பாவ.
ஆமாம், அவனுக்கு விடிஞ்சது கூட தெரியாத அளவுக்கு தூக்கம் வேண்டி கிடக்கு தூக்கம். இப்படி தூங்கி தூங்கினா வீடு என்னத்துக்கு ஆகும்?
இப்போ உங்களுக்கு என்ன சொல்லணும் அவிய கிட்ட சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
போய் கறி எடுத்துட்டு வர சொல்லுடி. எவ்வளோ நாள் கழிச்சு வீட்டுக்கு வரா, ஏதாவது வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுக்கணும் வேண்டாம்?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். இவ்வளோ நாள் வாய்க்கு ருசியாக திங்காம என்னத்தை தான் தின்னுச்சோ தெரியல கேளவி. இந்த ஆள் வேற இப்போதான் கடந்து தூங்குவார். எங்க எங்க ஏங்க எந்திங்க.
என்னடி காலையில வந்து ஏங்க நோங்கன்ட்டு இருக்கா?
ஆமாம், எனக்கு வேண்டுதல் ஏங்க நோங்கன்னு சொல்லிட்டு இருக்குதுக்கு. உங்கள் அம்மா காலையில் கத்திக்கிட்டு இருக்கு.
என்னடி சொல்றா? அம்மா எதுக்கு காலையில கத்துறாங்க?
ஆ, உங்கள் தங்கச்சி வராங்களா, கறி மீன் எடுத்து சமைக்கணுமா?
என்னது தங்கச்சி வாராளா?
ஆ ஆமாம் ஆமாம்.
இதோ இப்பவே போய் எடுத்துட்டு வரேன்.
தங்கச்சின்னு சொன்னோன்னே 32 பல்லும் தெரிஞ்சிடும். சமைக்கிறது யாரு? நான் தானே சமைக்கணும்.
ஏட்டி அவ எப்பவாவது தானடி வாரா, சமைச்சு கொடுத்தா என்னடி?
அவிய எப்போவாவது தானே வராவ, ஏன் நீங்கள் சமைச்சு கொடுத்தானே?
சரி சரி இரு, வந்து பேசுறேன். கறி எடுத்துட்டு வரேன் முதல்ல.
இந்த ஆளும் திருந்தவே மாட்டார்.
எம்மா தங்கச்சி வாராளம்மா?
ஆமால, உனக்கு இப்போ தான் வெடிச்சாங்கும். உன் தங்கச்சி காலையிலே ஃபோன் பண்ணிட்டா. இவ்வளோ நேரம் அவட்ட சொல்லியிருக்கேன், அவ இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ தான் உன்னை எழுப்பியிருக்கா போல.
எம்மா அவ அப்பவே எழுப்பிட்டாம்மா, நான் வரதாம்மா இவ்வளோ லேட் ஆயிட்டு.
ஆமாம், உங்களுக்குலாம் தங்கச்சி மேலே அவ்வளோ பாசம் தான் இருக்குது.
பாசம் இல்லாமையாம்மா ஓடி வந்திருக்கேன்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காம போய் சீக்கிரம் கறி மீன் எடுத்துட்டு வா, சீக்கிரம் சமைக்கணும். வந்து வயிறு பசியில் வருவா. எவ்வளோ நாள் ஆயிட்டு என் பிள்ளை இங்கே சாப்பிட்டு. அங்கே நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலோ வாய்க்கு ருசியாக சாப்பிட்டாலோ இல்லையோ, இன்னைக்கு தான் வாரா. போய் எடுத்துட்டு வா போ சீக்கிரமா.
ஆ இந்த போறேம்மா போறேம்மா.
அந்த ராணியை மாலை போட்டு அழைச்சி எல்லாத்தையும் செய்ய சொல்லணும். ஏ மாரி, எங்கே போனா? வா சீக்கிரம்.
எதுக்கு மாறி மாறி நீ மாறி மாறி கத்திட்டு கிடக்கியே?
ஆமா, உன்ட்ட கிடந்து கத்தணும்னு எனக்கு ஆசை. சரி, வீட்டில் எல்லா பொருளும் இருக்காட்டி?
என்ன பொருளை கேக்கியே?
ஏட்டி, அவன் வந்த உடனே வயிறு பசியில் வருவாட்டி. ஏதாவது சாப்பிட செஞ்சு செஞ்சு வைக்கணும்ல. அவன் கறி எடுத்துட்டு வரதுக்குள்ள நீ அடுப்பங்கரையில வேலையை பார்த்துக்கலாம்லாட்டி. அதான் கேட்டேன் எல்லா பொருளும் இருக்கான்ட்டு.
சமையல் நான் தானே செய்யணும், எனக்கு தெரியும் எப்போ செய்யணும் எப்படி செய்யணும்ன்ட்டு. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. போய் சமையன்னா ஏக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கா, ஏக்கியானம்.
நான் இப்போ சமைக்க மாட்டேன்னு சொன்னேனா? நீங்கள் ஏன் என்னை கூட்டு வச்சு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
ஏட்டி, எல்லா பொருளும் இருக்கான்னு கேட்டது ஒரு குத்தமாட்டி, அதுக்கு உட்காந்து நீ இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா?
நீங்கள் என்னை இவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டே இருந்தியே, இன்னைக்கு உங்கள் மகா வாராவன்ன உடனே ஏன் அவ்வளோ உங்களுக்கு அக்கறை? டெய்லி நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் நானும் பதில் சொல்லியிருப்பேன்.
சரி, இன்னைக்கு தான் கேட்கல, உனக்கு பதில் சொல்றதுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்?
சரி, இப்போ இருக்குன்னா என்ன பண்ண போறியே, இல்லைன்னா என்ன பண்ண போறியே? இருக்குன்னா நீங்கள் வந்து என் கூட சேர்ந்து சமைக்க போறீங்களா, இல்லை இல்லைன்னா போய் கடையில் போய் வாங்கிட்டு வர போறீங்களா?
ஏட்டி, கடவுள் உனக்கு மூஞ்சி பூரா வாயை வச்சு படைச்சிட்டாராட்டி. எப்பா பார்த்தாலும் நிறுத்தாம என்னதையாவது சண்டை போட்டுட்டே இருக்கியா.
என்னது நான் சண்டை போடுறேனா? நீங்கள் தான் என்னை கூட்டு வச்சு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியே.
ஒரு வார்த்தை கேட்டதுல இப்ப என்னட்டி உனக்கு கெட்டு போச்சு?
சீ, உங்ககிட்டலாம் போய் நான் பேசி என் நேரத்தை வீணடிக்க முடியுமா? நான் போய் படுத்து தூங்க போகிறேன்.
என்னது தூங்க போறியா? நான் இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருக்க, தூங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா?
உங்கள் மகன் வரவன் என்ன நான் வந்து ஆரத்தி எடுத்து வர வைக்கணுமா? ஏன் வந்தா நான் சமைச்சு கொடுக்குறேன். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை நான் தூங்குறதுல?
அவ வயிறு பசியில வருவாட்டி, ஏதாவது சமைச்சு வச்சாதானே வந்தவொடனே சாப்பிட முடியும்.
அவ்வளோ அக்கறை இருக்கிற நீங்கள் அப்போ போய் சமைங்க, நான் எப்போ போல தான் சமைப்பேன்.
ஏட்டி, நீ இப்படியே பேசிக்கிட்டு இரு, என் பையன்கிட்ட சொல்லி உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அடிச்சு விரட்டுறேனா இல்லையா பாரு.
ஆமாம், நீங்கள் சொன்ன உடனே அப்படியே நான் பெட்டியை கட்டிட்டு போயிடுவேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு.
நீ இப்படியே பேசு, உன்னை போக வச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன் பாரு.
அதுக்குள்ளே உங்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்துட்டு வர சொல்கிறேன் பாருங்க.
என்னது எனக்கு முதியோர் இல்லம்மா? வாடி வா, முதியோர் இல்லத்துல சேர்க்கலாங்கிற ஐடியால தான் இருந்துட்டு இருக்கியோ?
என்ன எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்புகிற ஐடியால தான் நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்களோ?
நான் 10 மாசம் என் பிள்ளையை நான் பெற்று உனக்கு தந்துட்டு நான் முதியோர் இல்லத்துல போய் இருப்பேனாட்டி.
அப்போ உங்கள் பையனுக்கு என்ன கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு என்னை கொண்டு நீங்கள் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுலன்னு சொல்லலாமா?
அப்படி தாட்டி சொல்லுவேன். வீட்டுக்கு கிடங்காத ஒன்னெல்லாம் என்ன பண்றது? உங்க அம்மா வீட்டுக்கு தான் அடிச்சு விரட்டணும்.
அப்போ நானும் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து ஒழுங்காக தர்றதை சாப்பிட்டுட்டு இருக்காமல் இப்படி ஏதாவது சொல்லி சண்டை இழுத்துட்டு இருந்தால் உங்களை என்ன சொல்கிறது? முதியோர் இல்லத்துக்கு தான் அனுப்பணும்.
என்ன பையன் முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும்னு சொல்றாளே, இது கேட்க யாரும் இல்லையா?
உடனே அழுது நாடகம் போட்டுருங்க.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி, இந்த வயசான காலத்துல என்ன போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கேன்னு சொல்றியேட்டி.
நீங்களும் ஒரு வயசான பொம்பளை தானே, என்ன போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றியே, உங்களுக்கு மனசாட்சி வேண்டாம்?
பேசுட்டி பேசு, உனக்கு என்ன, நீ பேசு, என் பையன் வரட்டும்.
ஆ வரட்டும் வரட்டும், நானும் பார்க்குறேன். சீ கிளவி, காலங்காத்தால சண்டை போட்டுக்கிட்டு மொவ வரேன்னா இது செஞ்சு கொடுக்க வேண்டியதானே, நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கு பாரு. கேட்க ஆள் இல்லையா பார்க்க ஆள் இல்லையான்னுட்டு.
10 மாசம் சுமந்து பெத்து இவ்வளோ கையில கொடுத்துட்டு நம்ம முதியோர் இல்லத்துக்கு போகணுமா? பங்கச்சக்கா பங்கச்சக்கா, ஏட்டி மொட்டை.
என்ன இது, கொஞ்ச நேரம் இதுகிட்ட உட்காந்து பேசிட்டு போலான்னு பார்த்தா இது என்ன அழுதுகிட்டு இருக்கா? என்ன பங்கச்சக்கா காலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியே? ஏட்டி மொட்டை, என்ன முதியோர் இல்லத்துல சேர்க்க போறேன்னு சொல்றாட்டி. என்னது முதியோர் இல்லம்மா? ஆமாட்டி, என் மொவ வாரேன்னு சொன்னதுக்கு என்ன முதியோர் இல்லத்துல சேர்க்க போறேன்னு சொல்றாட்டி. ஓ மொவ வாராளாங்கும்? ஆமா மொட்டை, இப்பதான் வாரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணா. அதுக்குள்ளேயே கறி எடுத்துட்டு வாடி ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள என்ன முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்க்கேன்னு சொல்றாட்டி. இந்த காலத்து பிள்ளைகளே இப்படிதாட்டி இருக்கு. சரி பங்கச்சக்கா, நீ அழாத, என் பையன் வரட்டும் இன்னைக்கு. சரி, நான் கொஞ்ச நேரம் உட்காந்து உன்கிட்ட பேசலான்னு வந்தா நீ இப்படி அழுதுகிட்டுல இருக்கா? சொல்லு மொட்டை. என்னடி மொட்டை நொட்டைன்னுக்கிட்டு இருக்கா? சரி பங்கச்சக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் பையன் வந்த உடனே இவளை வீட்டை விட்டு விரட்டி விட்டுரு, இவளை இப்படியே விடாத நீ. ஆமாட்டி, இன்னைக்கு என் பையன் வரட்டும் தான் இருக்கேன். என் பிள்ளை வர்ற அன்னைக்கு கூட இவ என்னை இப்படி பாடா படுத்துறாளே. சரி சரி அழாத, உன்னை பார்த்தா வேற எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு, அழாத. எல்லாம் நம்ம தலை எழுத்து, தலையில என்ன எழுதி வச்சிருக்கோம் அப்படித்தானே நடக்கும். எங்கிருந்தோ வந்து நம்மளை இப்படிலாம் அதிகாரம் பண்ணணும்ட்டு எழுதி வச்சிருக்கு தலையில, என்ன செய்ய முடியும்? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இவெல்லாம் எங்க உள்ளவளோ, இவளை பிடிச்சி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இன்னைக்கு நான் ஆசிரமத்துக்கு போகணுமா? சரி சரி, நீ கவலைப்படாம இரு. நான் செத்தே அவளை பார்த்து ரெண்டு வார்த்தை சத்தம் போட்டுட்டு போறேன். சரி சரி போ, நீ சொன்னோன்னு மட்டும் அவ திருந்தவ போறா. ரெண்டு வார்த்தை என்னன்னு கேட்கேன்டி, அப்புறம் உனக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சு அவ ரொம்ப இது பண்ணுவாள்ல. சரி போ, உன் மருமகளும் கேட்குற மாதிரி இல்லை, என் மருமகளும் கேட்குற மாதிரி இல்லை. நம்ம வாங்கிட்டு வந்து வரங்கள் அப்படி. ஏட்டி மாரி,
வாங்க ஆச்சி வாங்க.
என்ன டீ கோவத்துல இருக்க மாதிரி இருக்கு?
அதை ஏன் ஆச்சி கேட்குறியே? ஒரே சண்டை விடிஞ்சதுலேருந்து அடைஞ்சது வரைக்கும் அது ஒரே சண்டை போட்டுட்டே கிடக்கு. நானும் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியவே மாட்டுக்கு. வீட்டில் ஒரு மாமியார் வயசானது இப்படியாச்சும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்.
அவ குணம் எப்பவுமே அப்படிதான் டி. நானும் இப்போ அவட்ட சொல்லி பார்த்துட்டேன். அவ என்னன்னா ஒரே ஆவராளியா சொல்ற உன்னை பத்தி.
பாருங்காச்சி, இப்படி ஆவராளியா சொல்லிட்டு இருந்தா இந்த வீட்டில் எப்படியாச்சும் வாழ முடியும்? ஒரு நின்னா குச்சம் நடந்தா குச்சம்ன்ட்டு எதுக்கெடுத்தாலும் குச்சம் சொல்லிக்கிட்டே இருக்காச்சி. மகா வந்தா என்ன, நான் சமைச்சு கொடுக்கேன்னு சொல்லிட்டேன்ல, அப்படி இருந்தும் வந்து காலையிலேயே சண்டை இழுத்துட்டு இருக்காச்சி.
ஏட்டி அவ அப்படித்தான் டி.
நீங்கள் இத்தனை பேர் இருக்கீல்ல ஆச்சி, வந்து போய் பார்த்துட்டு தானே இருக்கிய. இதை ஒரு வார்த்தை கேட்கலாம்ல, ஏன் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கீன்ட்டு.
ஏட்டி நான் வர்றப்பெல்லாம் சத்தம் போடுறேன் டி, அப்படிலாம் பேசாத. என்ன இருந்தாலும் உன் மருமவன் நான் வர்றப்பெல்லாம் சத்தம் போடுறேன் டி, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேக்கால. எல்லாம் நம்ம தலை எழுத்து.
எங்க ஒன்றையும் காணோம்.
ஏட்டி என் தலையில என்ன தட்டி தேடுற?
இல்லை ஆச்சி, எல்லாம் தலையெழுத்துன்னு சொன்னீங்களே, இங்கே மொட்டை தான் இருக்கு, ஏதாவது எழுத்து தெரியுதான்னு பார்த்தேன் ஆச்சி.
போட்டி தூர.
என்ன ஆச்சி இப்படி தள்ளி விட்டுட்டியே?
பிறகு என்ன டி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி அவட்ட பேசிட்டு வாங்கிட்ட வந்தா நீ என்னையே கிண்டல் பண்ற? அவ உன்னை ஏசுறதுல தப்பே இல்லை டி.
ஏட்டி, நான் உனக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சிக்க. இவளாம் உன்னை இருக்க விடக்கூடாதுன்னு இப்போ என்கிட்ட சொல்கிறா. அவள் பையன் வந்த உடனே உன்னை உன் அம்மா வீட்டுக்கு அனுப்பணுமா. உன்னை அனுப்பி விடுறதுல தான் குறியா இருக்கா, பார்த்துக்க. நீ அவகிட்ட கொஞ்சம் உஷாராவே இரு.
ஓ, அப்படி ஒரு நினப்பு இருக்கா அந்த கிழவிக்கு? அந்த ஆள் இன்னைக்கு வரட்டும், நான் ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன்.
ஏட்டி, நீ உன் கையில தான் இருக்கு, கவனமா இருந்துக்கடி. அவளை பேசவே விடாத, பார்த்துக்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கடி. நான் போயிட்டு வரேன், சரியா? நான் சொன்னதை அவகிட்ட காட்டிக்காத. நான் உனக்காண்டி தான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பிறகு அவ என்ன தப்பா நினைப்பா.
சரி ஆச்சி, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பாட, ஒரு வழியா வந்த வேலை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ரெண்டு நல்லா சண்டை போட்டுட்டு சாவட்டும்.